அது நிறைவேற்றல. இப்போ அவர் கொடுத்த வாக்கு தானே நாங்க இங்க போராட்டம் பண்றோம். எங்க வேலை எங்களுக்கு கொடுத்த நான் ஏன் நடு ரோட்ல இருக்கிறோம் சொல்லுங்க.
வேற எந்த கட்சியெல்லாம் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிருக்காங்கக்கா?
சொல்றாங்க. ஆனா விஜய் கட்சிக்காரங்க வந்திருக்கிறாங்க, அண்ணா டிஎம்கே காரங்க வந்தாங்க, எல்லாரும் வராங்க. ஆனா எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
ஆனா சீமான் மட்டும் பெரிய போராட்டம் அறிவிச்சிருக்காரு.
வந்து ஆறுதல் கண்டிப்பா அவரு எங்களுக்கு ஆதரவு பட்டு எங்களுக்காக போராடினா அவர் வந்து எங்களை வேலையில சேர்த்த மாதிரி இருந்தா நாங்க வந்து கலந்துக்குவோம்.
அவரால் செஞ்சிருக்காரு, பரவாயில்ல.
அந்த போராட்டத்துல கண்டிப்பா கலந்துக்குவோம்.
அவர் வெற்றி பெற்று கொடுத்தா அவருக்கு என்னக்கா செய்வீங்க?
என்ன செய்வோம்? கையெடுத்து கும்பிடுவோம்.
என்ன செய்வோம்?
வேற கடவுள் மாதிரி நினைச்சு கையெடுத்து கும்பிட போறது, அவ்வளவுதான்.
எல்லாரும் அவர் கையெடுத்து கும்பிடுறோம், எங்களுக்கு அதே போதும்.
அவர் என்ன வாங்கிக்க போறாரு?
ஆனா எங்க வாழ்வாதாரம் எல்லாம் அவர் கையில தான் இருக்கும்.
ஏன்னா இது இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே உங்க வேலையை வந்து நிரந்தரம் பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க வேலையை வந்து நீங்க வந்து உடனே அரசு வேலையை ஆகணும்னு இருக்காரு. இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்து. ஏன்னா கொரோனா டைம்ல வந்து அவங்க உயிரே துச்சமான நினைச்சு வந்து வேலை பார்த்தாங்க. அந்த நேரத்தில் வேலை பார்த்தவங்க எல்லாரையும் இந்த மாதிரி நீங்க நிரந்தரம் பண்ணணும்னு ஏற்கனவே சீமான் பல தடவை அறிக்கை விட்டுருந்தாரு.
ஆமா, அறிவிட்டு இருந்தாரா? எதுவுமே செய்யலையே எங்களுக்கு. அப்பெல்லாம் போராட்டம், ஜல்லிக்கட்டுல போராட்டம், ஸ்ட்ரைக் இருந்தது, அப்போ செஞ்சோம். வரதா கோயில்ல செஞ்சோம். போஸ்ட் லைட்ல ஒண்ணு இல்ல, இருட்டுல வேலை செஞ்சோம். மரம்லாம் வீழ்ந்துச்சு, தண்ணியில மரத்துல இருட்டுல வேலை செஞ்சோம்.
ஒரு ஈ காக்கா இல்ல கொரோனால, அப்பயே செஞ்சோம்.
லாஸ்ட் கொரோனால ரொம்ப லாஸ்ட்
எவ்வளவு வேலை செஞ்சோம். கொரோனா வந்து படுத்திருந்தேன் 15 நாள் நான்.
கொரோனாக்கு செஞ்சிருக்கிறோம் லாஸ்ட். அப்ப கூட எங்களை வந்து யாரும் எதுவுமே கண்டுக்கல. அப்போ பிள்ளைங்கள வீடு எல்லாம் பயத்தோட வந்து செஞ்சுட்டு போறோம். இது வரைக்கும் ஆண்டவர் எங்க பக்கத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல, நல்லதா இருந்தோம். இப்போ வாக்குறுதி கொடுத்துட்டு திடீர்னு 1ஆம் தேதி வேலை போனா கையெழுத்து வாங்காம வேலையில போங்கன்னா எவ்வளவு பெரிய இது அக்குற அநியாயம் இது. பொம்பளைங்க எவ்வளவு அவசரப்பட்டோம் தெரியுமா? வந்து வெயிலுக்கு இங்க 8 நாள் வெயிலுக்கு உட்கார்ந்தோம். அப்போ இந்த அரசாங்கம் வெளியில எட்டு கூட பார்க்கல, பின்னாடி வழியில இருந்து போறாங்க. என்ன ஆயிடுச்சு இந்த லேடிஸ் எல்லாம் லேடிஸ் தான் நாங்க. இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கூட எட்டு பார்க்கல. ஒரு வாரம் ஏதோ இந்த தண்ணி கூட கொடுக்கல.
கடைசியா ஒண்ணு சொல்றாங்க, கொஞ்ச நாள் சும்மா அப்படி போராடுவாங்க, அதுக்கப்புறம் கூட்டத்தை கலைச்சிட்டு போயிடுவாங்க.
பாக்குறவங்க கலைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாட்டி போக மாட்டோம், எங்க உயிர் இங்க விட்டா கூட பரவாயில்ல, நாங்க போக மாட்டோம். எங்க வேலை எங்களுக்கு நிரந்தரம் வேணும். நாங்க பர்மிட் பண்ணணும் அப்படின்னு கேட்கறோம். எங்க வேலை எப்ப மாதிரி எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க, இதே சம்பளம் கொடுங்க, அதே போதும். நான் இத்தனை வருஷம் அதே வேற கம்பெனில செஞ்சா இந்த 15 வருஷம் 10 வருஷம் பிஎஃப் காசு கடுக்கும், ஒரு 2-3 லட்சமாவது கடுக்கும். ஆனா இப்போ இது விட்டுட்டு கான்ட்ராக்ட் போனா இப்போ எங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. கான்ட்ராக்ட் போனா அவங்க கொஞ்ச நாள் வாங்குவாங்க, வேலை வாங்க, அப்புறம் வயசாச்சுன்னு எடுப்பாங்க, அப்புறம் நாங்க எங்க போறது? அதான் இந்த வேலை எங்களுக்கு கொடுங்க, நாங்க எங்களுக்கு அந்த பர்மிட் கூட எப்படியோ நிரந்தரமா செஞ்சுக்கிறோம். எங்க வேலை எங்களுக்கு கொடுத்தா இந்த இதே சம்பளம் கொடுத்தா நான் செஞ்சுக்கிறோம். எங்களை எதுவுமே கேட்கல, அவங்க சொத்து கேட்கல, அவங்க பில்டிங்ல எதுவுமே கேட்கல, எங்க வேலை தான் கேட்டு இருக்கிறோம் நாங்க.
8 நாளாக நாங்கள் ரோட்டில் உக்காந்துக்கிறோம். எந்த ஒரு தீர்மானமும் எங்களுக்கு கிடைக்கல.
நாங்கள் 14 வருஷம் ஆகுது நாங்கள் வேலை செய்யணும். 14 வருஷத்துக்கு எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இன்னைக்கு வந்து கான்ட்ராக்டில் சேர்றாங்க, சேர சொல்கிறாங்க ராம்கி கான்ட்ராக்டில். நாங்கள் சேர்ந்த உடனே அதில் எங்களுக்கு வந்து 17, இதில் 23, இந்த 23ல் வந்து எங்களுக்கு பிஎஃப்பும் பிடிக்கல, இதுவும் பிடிக்கல, எந்த இதுவும் எங்களுக்கு செய்யலை. நாங்கள் இதான் அட்வான்ஸு கொடுப்பாங்க, அது இல்லை, போனஸ் கொடுப்பாங்க, அது இல்லை. இத்தனை வருஷத்துக்கு காலமாக நாங்கள் கையில் சம்பளம் வாங்கிட்டு தான் இருந்தபோது இதெல்லாம் எங்களுக்கு இல்லை. இப்போ வந்து தனியார் மேலே விட்டுட்டு எங்களை 17,000க்கு வேலை செஞ்சு பிஎஃப் போடுவோம், பெனிஃபிட்னா நாங்கள் எப்படி போயிருப்போம்? போக மாட்டோம், எங்களுக்கு தனியாரே விடாதீங்க. 14 வருஷத்துக்கு கொரோனாவில் போய் ஒரு ஒரு வீட்டில் போய் குப்பை எடுப்போம், அவங்க வெளியே வர மாட்டாங்க. நாங்கள் போய் கதவு திறந்து எடுத்துனோம். எங்களுக்கு கையில் மாசு இல்லை, இது கை குளோஸ் இல்லை, அப்படியே போய் குப்பை எடுத்துன்னு வருவோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது வரதா புயலில் வந்து நாங்கள் தண்ணியில் நீஞ்சிக்கணும் போனோம், வெள்ளத்தில் நீஞ்சின்னு போய் அப்போ கூட நாங்கள் வேலை செஞ்சோம். குப்பையில் வேலை செஞ்சோம். எங்கள் பாவத்தை பார்த்துட்டு அந்த அம்மா 2000 2000 பெண்களுக்கு போட்டாங்க. இவர் நான் நிரந்தர, நான் வந்தேன்னா நிரந்தர பணியை ஆக்குறேன்னு சொன்னவர் இப்போ எதுவுமே காதில் போட்டுக்காத நிரந்தரமாக உக்காந்துக்கிறாரு. நாங்கள் வந்து வெயிலில் சாவுறோமே, மழையிலையும் காற்றுலையும் சாவுறோமே, இதுக்கு என்ன நீதினு ஒன்றுமே இல்லையே. ஒரு அதிகாரி கூட வந்து எங்களை என்ன நியாயம்னு கூட கேட்கல, ஏன் உக்காந்துக்கிறீங்கன்னு கேட்கல. மற்ற கட்சியெல்லாம் வயிற்றுக்கு கொடுக்குறாங்க தான், தண்ணி கொடுக்குறாங்க, சோறு கொடுக்குறாங்க, அது கொடுத்தாலும் எங்களுக்கு திருப்தி ஆகலை. எங்கள் வேலை, எங்கள் உரிமை, எங்கள் வேலைக்கு எங்களுக்கு பணி கிடைக்கணும், எங்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கணும். எங்களுக்கு அதுக்கு தான் நாங்கள் போராட்டம். எத்தனை காலம் வந்தால் கூட நாங்கள் இங்கே உக்காந்துக்கிறோம், எல்லாம் வாடகை கொடுக்குறோம்.
ஆனா கொஞ்ச நாள் இப்படி போராடுவாங்க, அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவாங்க.
கொஞ்ச நாள் போராடிட்டு ஓடிட்டுருவாங்கன்னு பார்க்குறாங்க. நாங்கள் ஓட மாட்டோம், இதே இடத்துல தான் நாங்கள் உட்காந்துருப்போம்.
செத்தாலும் அங்கே தான் சாவோம்.
எங்கள் உயிர் போனாலுமே இங்கே தான் இருப்போம். நாங்கள் போக மாட்டோம், செத்தாலும் இங்கே தான் சாவோம்.
எங்களுக்கு திருவிழா கிடையாது, நாங்கள் போக மாட்டோம்.
யார் ஆதரவு கொடுத்தா உங்க போராட்டம் வெற்றி அடையும் நினைக்கிறீங்க?
அக்கா, இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து சொல்லிருக்காரு, உடனே வேலையை நிரந்தரம் பண்ணுங்க, இல்லாட்டி அந்த மக்களை கூப்பிட்டுட்டு போய் நான் வந்து பெரிய போராட்டம் அறிவிக்க போறேன், எல்லா மக்களையும் கூட்டி பொதுமக்களோட ஆதரவோட வந்து நான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராட போறதா சொல்லிருக்காங்க.
விட்டு அதான் பேசல இப்போ.
10ஆம் தேதி உங்களை வந்து பார்த்துட்டு இங்க பக்கத்துல போராட போறதா சொல்லிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
யார் போராட்டினாலும் எங்கள் நன்மைக்கு தானேப்பா, எங்கள் வயிற்று எங்கள் பாவத்தை சுமக்கிறாருப்பா. யார் போராட்டினாலும் எங்கள் உரிமை எங்கள் வேலை தான் போகணும் எங்களுக்கு. அவங்களும் வராங்க.
இல்ல யாரு வந்து அந்த போராட்டம் இன்னும் கொஞ்சம் கூட அதிகப்படுத்தி வேலை உறுதி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி?
எங்களை பற்றிலாம்.
அவரா மனசு இறங்கி, மு.க. ஸ்டாலின் மனசு இறங்கி இந்த மாரி அமுக்குல நடக்குது, இது பாவமாச்சேன்னு எங்களை அனுதாபப்பட்டு போட்டால் எங்களுக்கு போதும், அதுவே போதும். அவ புள்ளைங்க கோடான கோடி நல்லா இருக்கலாம். எங்களுக்கு நாங்கள் வாழ்த்துவோம், கட்சி முட்டை சாகுற வரைக்கும் வாழ்த்துவோம். எங்களுக்கு வேலை வாழ்க்கை கொடுத்தாரே சொல்லுவோம். நிரந்தர பணி ஆக்கணும் எங்களை. 15 வருஷம் 14 வருஷம் எல்லாமே நாங்கள் செய்கிறோம். அந்த பணியை நிரந்தரம் ஆகணும். அவருக்கு கோடான கோடி சோத்திரமாக சொல்லுவோம். நாங்கள் கையேற்று கும்பிடுவோம். நாங்கள் அவரை நாங்கள் எதுவுமே அனாவசியமாக பேசலை.
யாராவது வந்து திமுக சைட்ல இருந்து யாராவது வந்து உங்களை
யாரு?
யாரும் இல்லை.
திமுக வந்து
யாரும் வரல.
ஒருத்தரும் வரல. எங்களுக்கு ஒருத்தரும் வந்து பச்சை தண்ணி கூட கொடுக்கல. வேற வேற கட்சி ஆளுங்க தான் எங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடும் தண்ணியும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் எங்களுக்கு கொடுக்குறாங்க.
தண்ணி கூட
வேற யாரும் எங்களுக்கு பார்க்கல. அந்த கட்சியில் இருக்கிறவங்க யாரும் ஒருத்தர் கூட வரல, எங்களை பார்க்க வரல. ஒரு நாயா மதிக்கிறாங்க. கத்தி கத்திட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
நாங்கள் நாயே கிடையாது.
நான் புரியக்காரங்க இன்னெல்லாம் பேச்சு அடிப்படுது.
குப்பை நாய் நாங்கள்.
புரியக்காரங்க கத்தி கத்திட்டு போயிடுவாங்க கொய்யா மொயான்னு. நாங்கள் யாருக்கு என்ன நல்லது சார் எல்லாமே மு.க.
ஆ சாப்பிடு.
ஸ்டாலினுக்கு தயவாக கேட்குறோம் நாங்கள். அவர் எங்களுக்கு நிரந்தர பணியாக்கு, எங்களை தனியார் மாதிரில விடாதீங்க, வேறு கான்ட்ராக்டில் விடாதீங்க, எங்களுக்கு இதே வேலையில் நிரந்தரமாக பணியாக்கு.